தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பெரியார் திராவிடர் கழகத்துக்கு தடை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். செந்தமிழன் சீமான் அவர்கள் பெரியார் குறித்த கருத்துக்களை தெரிவித்தார். பெரியாரை அவமானப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் அல்ல, பெரியார் கூறிய கருத்துக்களை அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து கூறின மாதிரி சொன்னாப்ல, சொல்லிட்டு விளக்கம் கொடுத்தாப்ல. பெரியார் தமிழகத்துக்கு பொருத்தமானவர், தமிழக நலனுக்கு எதிரானவர், தமிழ் மொழிக்கு, தமிழர்களுக்கு, தமிழ் இனத்துக்கு, தமிழ் நிலத்துக்கு, தமிழ் இயற்கைக்கு எதிரானவர். ஆக பெரியார் தமிழகத்துக்கு பெரியார் அல்ல, அவர் கர்நாடகாவுக்கு வேணால் பெரிய பெரியாராக இருக்கலாம், தமிழக மக்கள் அவரை பெரியார் என்று சொல்லக்கூடாது என்று தெளிவாக கூறினார். இதனால் ஆத்திரமடைந்தவர்கள் சீமான் வீட்டில் போய் முற்றுகை போராட்டம் நடத்தினாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பெரியார் கழகத்தை சார்ந்தவங்க சீமான் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசுறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. காவல்துறை கைது பண்ணியிருக்கு. இந்த சூழ்நிலையில் உளவுத்துறைக்கு தகவல் போயிருக்கு. மத்திய உள்துறை அமைச்சகம் சீமானுக்கு சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளது. இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு சென்னை பூரா சீமானுடைய புகைப்படத்தை போட்டு அவதூறாக போஸ்டர்கள் ஒட்டியிருக்காங்க. ஆக இந்த நேரத்தில் நாங்கள் உள்துறை அமைச்சகத்துக்கு வைக்கிற கோரிக்கை என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, தந்தை பெரியார் திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குது. இது ஒரு தீவிரவாத அமைப்பு. சீமான் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசுறதுக்கு தயார் பண்ண அமைப்பு. கோவை ராமகிருஷ்ணன், திருமுருகன் காந்தி, சுந்தரவல்லி, நாகை திருவள்ளுவன் உள்ளிட்ட பல திராவிட இயக்க தலைவர்கள், பெரியாரிஸ்டுகள் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஆக இந்த பெரியார் திராவிடர் கழகம் தமிழ்நாட்டில் இயங்குச்சுன்னா தமிழ்நாட்டில் வன்முறைக்கு, தீவிரவாதத்துக்கு வழிவகுக்கும். ஆகவே பெரியார் திராவிட கழகத்தை தடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.